வணக்கம். இப்ப சாலை ஓரமா வந்துட்டு இருக்கும் போது இது பார்த்தேன். புளிய மரம் எவ்வளவு அடர்த்தியா எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நிறைய டைம் வந்து நம்ம இதை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய சாலை எல்லாம் பாத்தீங்கன்னா கூட பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். எல்லாமே புளிய மரங்களா இருக்கும். அந்த புளிய மரங்கள் பாத்தீங்கன்னா பல்லுயிர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்தது. அது இல்லாத நடந்து போறவங்களுக்கு வந்து நிழல் கொடுக்கப்பட்ட ஒரு இதுவா இருந்தது. அப்படிப்பட்ட புளிய மரங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு சில இடத்துல தான் இந்த மாதிரி இருக்கு. அதோட தன்மை பாத்தீங்கன்னா ஒரு சாலை விரிவாக்கன்ற போர்வையில நிறைய மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கு. அதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கூட பண்றது இல்லை கவர்மெண்ட். இந்த தருணத்துல அதை கவனத்துல கொண்டோம். இந்த டைம்ல ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். அந்த காலத்துல வந்து பொருள் ஈட்டுறதுக்காக தன்னோட மகனோ இல்ல கணவரோ வந்து வீட்டை விட்டு வெளியில போகும்போது அன்னைக்கு சாலை ஓரங்கள் நடந்துதான் போவாங்க. அப்ப பெரியவங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்கள் ஒண்ணு சொல்லுவாங்களாம், நீங்க போகும்போது புளிய மரத்துக்கு கீழே தங்குங்க, எவ்வளவு தூரம் போறீங்களோ, வேலை முடிஞ்ச உடனே நீங்க ரிட்டர்ன் வரும்போது வேப்ப மரத்தடியில இருந்து தங்கி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருந்தது. என்னன்னா, புளிய மரத்து அடியில தங்கி போகும்போது அதுல வந்து ஆக்சிஜனா இருக்கட்டும், அதோட ஒரு தன்மை ஹீட் அதிகம் அது. அப்போ இவங்க நடந்து போய் தங்கி தங்கி போகும்போது அவங்களோட உடல் பாடியோட கண்டிஷன் வந்து தன்னோட செயல்பாடு ரொம்ப கம்மியா வீக் ஆகுவாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு பொருள் ஈட்டி முடிச்ச உடனே அந்த உடம்பு வீக் ஆன உடனே அவங்க ஆட்டோமேட்டிக்காவே திரும்பணும்னு நினைப்பாங்க. ரிட்டர்ன் வரும்போது வேப்ப மரத்தடியில தங்கி தங்கி வரும்பொழுது அந்த உடம்பு பழைய நிலையில அதோட ஆக்சிஜன் அதோட இயற்கை காற்று பட்டு வேப்ப மாற்ற காற்றுல அவங்க பிரிஸ்காயி வீடுக்கு வரும்போது நல்ல ஆரோக்கியமா வருவாங்க. எவ்வளவு நுட்பமா தன்னோட குழந்தைங்கள ரொம்ப தூரமா போவாத, அவங்க போகும்போது ஆரோக்கியம் குன்றாத, அப்படி வரும்போது அவங்க ஆரோக்கியமா வந்து சேரணும், தன்னா கூட இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு பெரியவங்க நினைச்சிருக்காங்க இல்லையா? இந்த தருணத்துல இதை பார்த்தா அந்த ஸ்டோரி எனக்கு நினைவு வந்தது, பதிவு பண்றேன். நன்றி, வணக்கம்.